வச்சுக்கலாம் இன்னைக்கு. ஏன்னா இந்த சாரிக்கு வந்து இது மேட்சிங்காக இருக்கும், ஓரளவுக்கு மேட்சிங்காக இருக்கும் கரெக்டாக. இப்போ நம்ம இன்னொரு டம்ளரையும் போட்டலாம். கடைங்களில் இந்த பெரிய கத்திரிக்காய் வைக்க வைப்பாங்க இல்லைங்களா, அந்த கத்திரிக்காய். கேக் வெட்டுறோம் நாங்கள், ஹனி கேக். இத்தனை நாள் வந்து காய்கறி பறிச்சுட்டு வந்தோம், இன்னைக்கு வந்து தேன் பறிச்சுட்டு வந்துக்கிறோம்.
என்ன சுமதி அழகா ரெடியா இருக்கீங்க?
நான் இருக்கா அழகா இருக்கா?
ம், சூப்பர்.
சூப்பர். எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து ஒரு கல்யாணத்துக்கா ஒரு கல்யாணத்துக்கு ரெண்டு வளகாப்புக்கு இதுக்கெல்லாம் தான் நான் ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டு இப்போ கிளம்பி போயிட்டு இருக்கேன். என்னோட ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. சாரீஸு
நான் தான் சொன்னேன்ல, சுவர் சூப்பர் சூப்பர்.
சூப்பரா. மேக்கப்லாம் நான் ரொம்பலாம் எதுவுமே பண்ணல,
நல்லா பார்க்க ஃபேண்டா பட்டில் மாதிரி இருக்கீங்க. ம்
சும்மா அப்படியே வந்து மூஞ்சி கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து அப்படியே பொட்டு வச்சிருக்கோம். வேற எந்த ஒரு மேக்கப்பும் கிடையாது. அதெல்லாம் அப்படிலாம் பண்ண தெரியாது எனக்கு, எப்பவுமே பண்ணினது கிடையாது. அதனால இப்ப நம்ம இதுக்கு போயிட்டு ரெண்டு விசேஷத்தையும் அட்டன் பண்ணிட்டு வந்து அதுக்கப்புறம் நம்ம தோட்டத்து வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். ஓகே ஓகே வாங்க போய் ஃபங்க்ஷனை பார்த்துட்டு வந்துடலாம். பேர் சொல்லுவாங்க டெம்பிள் ட்ரீன்னு தான் சொல்லுவாங்க இதுக்கு. எனக்கு தெரிஞ்சு இது வந்து வித்தியாசமா கோர்த்து இன்னைக்கு வச்சுக்கலாம் இன்னைக்கு. ஏன்னா இந்த சாரிக்கு வந்து இது மேட்சிங்கா இருக்கும், ஓரளவுக்கு மேட்சிங்கா இருக்கும். கரெக்டா மேட்சிங் இல்லை, ஓரளவுக்கு மேட்சிங்கு. ஆனா மேட்சிங்கா பூ வச்சிருக்கேன், ஆனா பறிக்கிறதுக்கு நேரம் இல்லை. ஓகே சரி.
ம்
இந்த சாரி வந்து இதுவும் நம்மளுடைய தறியில் எடுத்தது தான். இப் இதெல்லாம் வந்து அப்போ நாங்கள் நெஞ்சப்ப எடுத்த சாரீங்க இதெல்லாம். எப்படி ஆனால் ஃபேண்டா கலரு யாருமே கட்ட மாட்டாங்க, ரொம்ப எடுப்பா இருக்குதுன்னு. அபினிஷா உங்களுக்குலாம் பிடிக்காது தானே கலரு?
எனக்கெல்லாம் பிடிக்கும்.
இந்த கலர் பிடிக்குமா? எடுப்பாக்குற கலரு பயங்கரமான எடுப்பான கலரு, ரொம்ப பிரைட்டா இருக்குது.
ஆ
பரவாயில்ல, நம்ம கலருக்கு என்ன போய் கலர் இருக்குது அப்படின்னு தான் எடுத்துக்கிட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க கலரு.
ம் சூப்பர் சூப்பர்.
எங்கடி ரேம் பாக்கு நீங்க மொல்லமா நடக்குது இது? இப்ப இந்த அதுக்கு என்ன சொல்லுவாங்க?
இன்னைக்கு வந்து அசோகா அல்வா தான் இன்னைக்கு செய்ய போகிறேன். இன்னைக்கு ஏன்னாக்கா வீட்டில் இருக்கிறோம், போர் அடிக்குது, ஏதாவது செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அதனால இன்னைக்கு அதான் செய்ய போகிறேன். இதுக்கு வந்து ஒரு டம்ளர் வந்து பாசிப்பருப்பை ஃபஸ்ட்டு லைட்டாக வறுத்துட்டு நல்லா வேக வச்சாச்சு. அடுத்தடுத்த ப்ராசஸ் நான் செய்கிறேன். இதில் கொஞ்சம் நெய்யை விட்டு நம்ம வந்து முந்திரி நம்ம நம்மளோட தேவைக்கு தக்கன போட்டுக்கலாம். கொஞ்சம் நிறைய போட்டால் எனக்கு பிடிக்கும், அதனால முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். முந்திரியை போட்டு வறுத்துக்கலாம். நாங்கள் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது நானும் என் தம்பியும் கோதுமை அல்வா கிண்டி கிண்டி சாப்பிடுவோம். கோதுமையை போட்டு வறுத்து அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சு நாட்டு சர்க்கரையை போட்டு அப்படியே என்னமோ தெரிஞ்ச மாதிரி நாங்கள் செஞ்சு சாப்பிடுவோம். ஆனால் இப்பெல்லாம் வந்து இருக்கிற பிள்ளைங்க அசோகா அல்வா செஞ்சு சாப்பிட்றாங்க. அதுலேயே கொஞ்சம் டீசெண்டாக பாசிப்பருப்பு வேக வச்சு நல்லா நீட்டாக சாப்பிட்றாங்க. அதனால் இன்னைக்கு வந்து அசோகா அல்வா. இந்த இது வந்து வினிஷாக்கும் பிடிக்கும், விகாஸுக்கும் பிடிக்கும். சரி, ரெண்டு பேருமே இன்னைக்கு இருக்காங்க வீட்டில், ரெண்டு பேருக்குமே செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு வந்து முந்திரி நம்ம லைட்டாக வறுத்துக்கணும். வறுத்துக்கிட்டு நம்ம எடுக்கிற அளவு வந்து எந்த டம்ளர் எடுக்கிறோமோ அந்த டம்ளர்லேயே ஒரே அளவாக வச்சுக்கோங்க, சரிங்களா? ஒரு டம்ளர் பாசி பருப்பு, இதில் ஒரு டம்ளர் பாசி பருப்பு வேக வச்சுட்டேன். அதே டம்ளரில் அரை டம்ளர் கோதுமை மாவு, சரிங்களா? கோதுமை மாவு வந்து இப்போ இதில் போட்டு இது கூடயே போட்டு வறுக்க போகிறேன்.
ஆ, நல்லா நம்ம வீட்டு நெய் ஸ்மெல்லு.
நெய் ஸ்மெல் அடிக்குதா?
நான் செஞ்ச நெய், நான் செஞ்ச நெய்.
ம் இப்போ இந்த இதை வந்து மாவை அதில் போ போட்டுடலாம். போட்டு இதையும் வறுத்து விடணும். அப்படியே அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க, அப்போ தான் வறுக்கிறது நல்லாயிருக்கும். லைட்டாக வருங்க அப்படியே, அப்போ தான் அந்த வாசம் வரும். அப்படியே கோதுமை வாசம் வரும். அந்த கோதுமை மாவு வாசம் வர வரைக்கும் வறுக்கலாம். அப்படியே ஒரு டம்ளர் பால் ஊற்றுறேன், ஓகேங்களா? இப்போ இதையும் நல்லா போட்டு கிளறி கொடுக்கலாம். இது அப்படியே இதாகட்டும், அப்படியே கிளறட்டும். இப்போ இதில் வந்து ரெண்டு டம்ளர் சர்க்கரை, ஓகேங்களா? சர்க்கரை வந்து ரெண்டு டம்ளர் போட்டுக்கலாம்.
அது ரெண்டு டம்ளர் இருக்கா உள்ளார?
அதான் பார்க்குறேன்.
இல்லை இல்லை, ஒரு டம்ளருக்கு தான் கரெக்டாக இருக்கு.
ம் ஓகே, இப்போ ஒரு டம்ளர் போட்டுட்டேன்.
இன்னொரு
இன்னொரு டம்ளர் போட்டுடலாம்.
இன்னொரு டம்ளர் பேண்ட்ரியிலேருந்து எடுத்துட்டு வாங்க.
ம் நான் சொன்னேன் இல்லைங்களா, அடி பிடிக்குன்னு. நம்ம அதனால அடுப்பை சிம்லேயே வச்சுக்கணும். இப்போ ஒரு டம்ளர் போட்டேன், இன்னும் ஒரு டம்ளர் போட்டுடலாம். கொஞ்சம் இந்த இப்போ நம்ம இன்னொரு டம்ளரையும் போட்டுடலாம்.
அது வரைக்கும் நான் கலரிட்டு இருக்கேன்.
இதுல வந்து இந்த பால் ஊற்றும் போது நம்ம வந்து குங்குமப்பூ இருக்கு இல்லைங்களா, அது கொஞ்ச நேரம் ஊற வச்சு பாலில் ஊற வச்சு அதையும் நம்ம இதில் சேர்த்துனோமா கலர் வந்து ரெட் கலர்ல வரும், அப்படியே கொஞ்சம் எல்லோ ஷேட்ல வரும். என்கிட்ட குங்குமப்பூ இல்லை, அதனாலதான் நான் வந்து சேர்த்தல. அதுக்காக வேண்டி நம்ம ஃபுட் கலர் எதுவுமே சேர்த்த வேண்டாம். ஆனா வந்து ஆக்சுவலா இந்த அசோக் அல்வாக்கு வந்து ஃபுட் கலர் சேர்த்துவாங்க, அதனால ஒரு ரெட் கலரா தெரியும்.
யாருமே தயவு செய்து எதுக்குமே ஃபுட் கலர் யூஸ் பண்ணாதீங்க. அப்படியே அந்த வெள்ளை கலர்ல தின்னா உங்களுக்கெல்லாம் என்ன என்ன கேட்பேன் நான்லாம். யாராவது ஃபுட் கலர், அதுவும் இந்த அந்த கேசரிக்கெல்லாம் ஃபுட் கலர் போடுவாங்க பாத்தீங்களா, அதை பார்த்தா எனக்கு கோவமா வரும்.
ம் அதனால அதெல்லாம் எதுவுமே போடாம அப்படியே நம்ம வந்து ஒயிட்டாவே இருந்தா பரவாயில்ல, இனிப்பா இருக்குதுல்ல.
ஆ ஆல்ரெடி இனிப்பே கெடுதல், இதுல அந்த அதுல வேற உங்களுக்கு ஃபுட் கலர் போட்டு பா கே இது வேற கேன்சர் உருவாக்கிக்கிறீங்களா?
அதனால அது போட இது இருந்தா போட்டுக்கலாம் நம்ம. என்னது குங்குமப்பூ, குங்குமப்பூவுமே வந்து நமக்கு வந்து டூப்ளிகேட் விற்கிறாங்க. அதுவே வந்து நல்லதா பார்த்து கொஞ்சம் விலை அதிகத்துல நல்ல குவாலிட்டியான்னு பார்த்து பார்த்து தான் வாங்கணும், சரிங்களா?
ம்
ம் நம்ம சாப்பிட்ற ஒவ்வொரு பொருளுமே அது எப்படி தயாராகுது, அது உண்மையான ஒரிஜினலா என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சி நம்ம பார்த்து சாப்பிடணும். இல்லாட்டினா நான்
பெட்டர் என்ன தெரியுமா, ஒரு வி ஒரு கடையில விற்கிறத வீட்டுல செய்ய முடியுதான்னு பாருங்க. செய்யவே முடியல அப்படின்னா அது வாங்கியே திங்காதீங்க.
ம்
வீட்லயே செய்ய முடியலன்னா அதை ஏதோ ஒண்ணு பண்ணி தான் அதை செய்யறாங்கன்னு அர்த்தம். கரெக்டா சுமதிமா?
ஆமா கரெக்ட். ஆமா, ஏன்னா எங்க டாக்டர் சொல்லியிருக்காரு, என்ன சுகர் பேஷண்ட்ல எங்க வீட்டுக்காரு, அதனால அவருக்கு அவர்கிட்ட என்ன சொல்லுவாரு, மேக்சிமம் நீங்க வந்து கடல உருண்டை சாப்பிடுங்க, எள்ளு உருண்டை சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு உருண்டை இருக்கு இல்லைங்களா, அந்த பாசிப்பருப்பு உருண்டை சாப்பிடுங்க, இதெல்லாமே வீட்டுல நீங்க செஞ்சு சாப்பிடுங்க, எதையுமே கடையில வாங்கி சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லுவாரு. ஏன்னா கடையில வந்து இதெல்லாம் செய்யறதுக்கு நாம நினைச்சுக்கோ ஆர்கானிக்கா செஞ்சிருக்காங்க, செய்யறாங்க ஆர்கானிக்கா, நம்ம இல்லைன்னு சொல்ல. இப்ப எள்ளு உருண்டை கடல உருண்டை இதெல்லாம் நம்ம கடலை வாங்கி சாப்பிடுறோம் அப்படின்னாக்கா அதுல நாட்டு சக்கரைலாம் செய்யறாங்க, பனவெள்ளத்துல தான் செய்யறாங்க அப்படின்னு நாம நினைப்போம். ஆனா அது செய்வாங்க, அது கூட வந்து சுகர் சிரப்பும் கலந்துருவாங்க. அந்த சுகர் சிரப்பு வந்து கார்ன் சிரப்பு ஆஹ் கார்ன் சிரப்பு கலந்துருவாங்க.
கார்ன் சிரப்,
அது வந்து சர்க்கரையோட பயங்கரமான டேஞ்சரானதாமாங்க. அதுதான் வந்து நமக்கு உடம்புல சுகரை வந்து அதிகப்படுத்துறதே அந்த கார்ன் சிரப்பு தானா. அதனால அது அது என்ன பண்ணா நம்ம சாப்பிட சாப்பிட நமக்கு வந்து நாக்குல வந்து இன்னும் சாப்பிடணும் அப்படிங்கிற அந்த டேஸ்ட அது அதிகப்படுத்துமா நம்மள.
அது எம்எஸ்ஜி.
இதெல்லாம் எங்க டாக்டர் சொல்லிதான் எனக்கு எங்களுக்கே தெரிஞ்சிச்சு. எங்களுக்கு இல்லைன்னு நாம என்ன பண்ணுவோம், நார்மலாவே பர்பி சாப்பிடும் போது என்ன பர்பி ரொம்ப உடம்புக்கு நல்லது, சோறு சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு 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 உருண்டை பர்பி சாப்பிடலாம் அப்படிதான் நாம நினைப்போம். நானும் அப்படிதான் வாங்கிட்டு போய் சா கொடுத்துருக்கேன் பசங்களுக்கு. ஆனா அந்த பர்பியே நீங்க வீட்டுல செஞ்சு சாப்பிடுங்க. வீட்டுல செஞ்சா மட்டும்தான் அது வந்து ஹெல்த்தானது, அதுல எதுவும் கலக்காம சாப்பிட முடியும். இதே கடையில வாங்கினீங்கன்னா அதுல கார்ன் சிரப்பு கலந்துருப்பாங்க, கட்டாயம் கார்ன் சிரப்பு கலந்துருப்பாங்க. கலக்காம செய்யறாங்க அப்படின்னா அது வந்து நீங்க கண் கூட பார்த்தா மட்டும்தான் அது உண்மையா இருக்கும், சரிங்களா? அதனால எந்த பொருளா இருந்தாலும் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா அதை ரொம்ப கண் கூட பார்த்து நம்ம செஞ்சா மட்டும்தான் இப்போ வர நோயிலிருந்து நம்ம காப்பாற்ற முடியும், ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம பாசி பருப்பு வெந்துருச்சான்னு பாத்திரலாம்.
ஐயோ ஐயோ, திறந்து விட்டேன் திறந்து விட்டேன். இது அவசர ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும்னு சொல்றாங்கல்ல, அதுதான் இது. இப்ப இதை திறந்து விட்டுட்டேன். இப்ப மேலையெல்லாம் வர அடிச்சிருச்சு. இப்ப இது நாளைக்கு இதெல்லாம் துடைக்கணுமே, நான் என்ன பண்ணுவேன்? ஒரு வேலைக்கு இரு வேலை. கொஞ்சம் பொறுத்து இருந்தாக்கா.
பொறுத்தோர் பூமி ஆழ்வார்.
ஆமா, ஆ
இப்ப அசோக் அல்வாவை தான் ஆள போறான்.
முடிஞ்சிருச்சு. நானும் வெந்துருச்சு பாருங்க, பருப்பு சூப்பராக வெந்துருச்சுங்களா? இந்த மாதிரி தான் வெந்திருக்கணும். ஆனால் என்ன மாதிரி இருக்குது, ஓப்பன் பண்ணிடாதீங்க. இப்போ இந்த பருப்பை என்ன பண்ணணும், இந்த இதில் போட்டுடணும், கோதுமையில்.
இத்தனை டைம் அது பாஸ் பண்ணி பொறுமையா செஞ்சுட்டு இருக்கிறீங்க.
ஆமாம் கண்ணு, பாசி பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆன் பண்ணிடணும்னா கரெக்டாக இருக்கும். சரியா? அவ்வளோதாங்க நமக்கு.
இனி ஹேண்ட் ஹேண்ட் எக்ஸசைஸ் தான்.
ஆமாம், இது இதுக்கு மேலே நம்ம வந்து கிளற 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 அப்படியே அப்படியே அல்வா மாதிரி அப்படியே திரண்டு வரும். இப்போ நம்ம க வீட்டில் காய்ச்சின நெய்யை அப்படியே ஊற்றி ஊற்றி கிண்டிகிட்டே இருக்க வேண்டியதாங்க. இது நான் வந்து எங்கள் எங்கள் செப்டம்பர் மாதத்தில் பொழுதுனிக்கும் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பர்த்டே வரும். டெய்லிக்கும் ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு ஸ்வீட் செய்யணும். அதுக்காக வேண்டி கண்டுபிடிச்சி நான் செஞ்சது தான் இந்த அசோக் அல்வா. ஓகேங்களா?
ம்.
ஏன்னா ஒவ்வொரு ஒருத்தருக்கு கேசரி, வருஷத்துக்கு கேசரி பிடிக்கும், கே கேசரி செய்வேன். அடுத்து விகாஸுக்கு கேசரி ரொம்ப பிடிக்கும் அவளுக்கு.
வசாக்கு பாயாசம். ம்.
கேசரி அது ரொம்ப பிடிக்கும் அவளுக்கு. கேசரி செஞ்சு தருவேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரருக்கு பர்த்டே என்னது எல்லாமே ஒட்டுக்கா வந்ததுங்களா. பாயாசம், கேசரி, குலோப்ஜானு. இதை தவிர நமக்கு என்னங்க செய்ய தெரியும் வீட்டில் இருக்கிற பொம்பளைங்களுக்கு?
அல்வா, ரவா லட்டு.
இதை மூணை தவிர வேற எதுவும் செய்யாது தெரியாது. அப்பெல்லாம் யோசனை பண்ணி அப்புறம் நான் செஞ்சதுதான் இந்த அசோக் அல்வா. வினிஷா பர்த்டேக்கு இது செய்வேன். அதனால வினிஷா
என் பர்த்டே தான் சிங்கம் சிங்கிளா வர மாதிரி ஏப்ரல்ல வரும்.
ஆமா,
மத்தவங்க எல்லாம் பன்னிக்குட்டிங்க எல்லாம் வந்துட்டு செப்டம்பர் மாசத்துல பிறந்திருக்குதுங்க கும்பலா.
அவ எப்பவுமே அப்படிதான் சொல்லுவா. எல்லா குடும்பமே பாரு பன்னிக்குட்டியாட்டம் ஒட்டுக்கா ஒரே மாசத்துல பிறந்துக்குதுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவா. சரி, இது நல்லா கிண்டிட்டு இந்த வினிசாவே கிண்ட விடுறேன்.
இந்த கட் பண்ண உடனே அதான் இப்ப சொல்ல, இந்த கட் பண்ண உடனே என்னை கிண்ட விட்டுருவாங்க. அப்புறம் கடைசியா வந்து கரண்டி பிடிச்சி அவ்வளவுதாங்க முடிஞ்சிருச்சு அப்படின்றுவாங்கன்னு சொல்ல வந்தேன் நானு.
ஆஹ் அதுக்குதான் இப்போ வந்து இந்த கட் பண்ணிட்டு வினிசாவை கிண்ட வச்சுட்டு கடைசியா ஆஃப் பண்ணும்போது நான் காட்டுறேன் உங்களுக்கு.
நான் அசோக் அல்வா கேட்டேனா கால் பண்ணி என் ரூம்ல இருந்தவளை கால் பண்ணி வா அசோக் அல்வா செய்யலாம்னு சொல்லி எனக்கு ஹேண்ட் பிராக்டிஸ் கொடுக்குறீங்க.
சரி, ஆ வா வா, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. நான் கடைசியா காட்டுறேங்க எப்படி வந்துருக்குதுன்னு.
ஆ
அவ்வளோதான், அதை கிண்டி முடிச்சா அலோ அசோக் அல்வா முடிஞ்சுது.
சரி.
வாக்கணும் வாக்கணும், அடுப்பே ஆஃப் பண்ணியாச்சு. அவ்வளோதான் பாருங்க, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இன்னும் கூட நம்ம கிண்டலாம், நம்ம அது நம்மளோட விருப்பம் தான். ஆனால் நமக்கு இந்த அளவுக்கு போதும். இதே கிண்டி கிண்டி கை வலிக்குதுங்கிறா. அதனால இந்த அளவுக்கு நம்ம கிண்டிட்டு எடுத்து வச்சு சாப்பிட்டோமா போதும். ஓகே, இதுல வந்து இனிப்பு சூப்பரான கரெக்டான இனிப்பான அளவுல இருக்குது.
உங்களுக்கு கொஞ்சம் போட்டுமாங்க சார்.
அப்ப இல்ல எனக்கு புரியல, கிண்டுனது யாரு, குண்டா யாருக்கு அப்ப எடுத்துக்கிறீங்க கிண்ணத்தை?
எனக்கு தான். ஆனா இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன் வினிதா?
இது எப்படி நமக்கு கிண்டுனது நானு, கிண்ணம் உங்களுக்கா அப்படின்னு இருக்குது.
ம் இன்னும் கொஞ்ச நேரம் அதே நான்
இல்ல அது இப்ப கொஞ்ச நேரத்துக்கு ஆ, குண்டால போடுங்க, அதுவே கெட்டியாயிடும்.
கெட்டியாயிடணும் பார்த்தீங்களா? ஆ போதும் வினிசா.
பிரசாதம் மட்டும் அள்ளி போட்டுட்டு இருக்கிறீங்க.
நீங்களுமே ஏதாவது இனிப்பு சாப்பிடணும்னு ஆசையாக இருந்தால் இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே ஓகே, வாங்க சாப்பிடலாம்.
ம் சுகருக்கு பதிலாக வெல்லம் போட்டுக்கோங்க,
வெளில போட்டுக்கலாம். நான் வச்சுக்கிறேன்.
நாட்டு சக்கரை.
ம் ம் பாய்.
ஓகே கட் பாய். மறக்காதையா, சிரியாயா, செருப்பு அழுத்துது ஐயா.
இது அந்த மா இஞ்சா, மா இஞ்சி கிழங்கா சொடுக்குது. தாய் கிழங்கா இப்படி சொடுக்குது. என்னம்மா சொல்ற, மா இஞ்சி இவ்வளோ பெருசுக்குதா? பரவாயில்லையே, வேர்க்கிழங்கா சூப்பரா வந்திருக்குதுமா. சூப்பர். அப்படியே வை. இது இது இதை தான் என்ன பண்றதுன்னு தெரியல. பாக்குறீங்க, பா பார்த்துட்டு இது என்ன, இது இது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படிங்கறத சொல்லுங்க. இது வந்து நம்ம சட்னி இதை ஆக்கிறோம், ஊறுகாய் பண்ணிடுறோம். இது எதுக்கு ஆகுது அப்படிங்கிறத சொல்லுங்க.
மாயிஞ்சில சட்னி செய்வாங்க சுமதி,
ஆமா கண்ணா, அதுதான் செய்யலாம் நம்ம. ஆ நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும் டேஸ்ட்.
நல்லாவா இருக்கும்? பல்லெல்லாம் மஞ்சள் ஆயிடாது.
ஓகே சூப்பர்மா. இன்னைக்கு வந்து நம்ம காட்டுல வந்து ஒரு ஒரே ஒரு கத்திரிக்காய் பார்த்தீங்களா? கடைங்கள்ல இந்த பெரிய கத்திரிக்காய் வைக்க வைப்பாங்க இல்லைங்களா, அந்த கத்திரிக்காய். இது வந்து ஹைபிரிட் தான் நினைக்கிறேன் நான். எங்க பக்கத்து வீட்டுக்கார பொண்ணு வந்து அவங்க க தோட்டத்துல போட்டிருந்தாங்களா அவங்க வீட்டுல, அதை பார்த்துட்டு அந்த கத்திரிக்காயை வாங்கிட்டு வந்து போட்டேன். அதுல வந்துருச்சு. இது ஒரு மொதல் செடியில மொதல் காய் காய்ச்சிருக்குது. ஓகேங்களா? இது ஒரு பத்து செடி வச்சிருக்கிறேன், பார்க்கலாம். பறிச்சதுக்கு அப்புறம் இதுல வந்து இதுல நிறைய டிஷ் செய்வாங்க இல்லைங்களா, அப்படியே சுட்டுலாம் செய்வாங்கல்ல, அதெல்லாம் நம்ம செய்யலாம். ஓகே,
நம்ம தோட்டத்து வேலையை ஆரம்பிச்சிடலாங்க. இன்றைக்கி வந்து தேன் வந்து எடுக்கிறதுக்கு தான் வந்திருந்தா அப்படி ஒரு தம்பி. இந்த தம்பி ரெகுலராகவே நமக்கு வந்து தேன் எடுத்து கொடுத்துட்டு போவா. அப்படி ஒரு ரெண்டு மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு வந்து எடுத்து கொடுப்பா. அப்படி இப்போ ஒரு நாலஞ்சு மாதமாக வரவே இல்லை, தேனே இல்லை அப்படிங்கிறதுக்காக வராமல் விட்டுட்டா. அப்படி இப்போ பார்த்தாக்கா தேன் நிறைய நம்பி போய் இருந்துச்சுங்க. சரி நான் எடுத்து கொடுத்துட்றேங்க்கா அப்படின்ட்டு தான் தேன் எடுத்தேன். அப்படியே நான் அந்த தேனை காட்டுறேன் பாருங்கள். நானே போய் தேன் பெட்டி கையில் தூக்கி பார்த்தேன். தேனி வந்து அத்தனை தேனிங்க இருந்துச்சு, ஆனால் ஒன்று கூட கடிக்கல, நல்லா இருந்துச்சு. இந்த ட்ரிப்பு வந்து ஒரு மூணு லிட்டர் அளவுக்கு வந்திருக்கும் தேன். அவ்வளோ தேன் எனக்கு எடுத்து கொடுத்தா அப்படியே.
சூப்பர். ஆனால் நாங்கள் இந்த தேன் தேனுக்கு வந்து சர்க்கரை பாகெல்லாம் எதுவுமே வைக்கவே கிடையாது. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து கொண்டு வந்து பெட்டியில் வைக்கும் போது தான் அப்படி வச்சு தேனை இங்கேயே இருக்க வச்சோம். ஆனால் அதுக்கப்புறமேட்டுலாம் வந்து இது இயற்கையாக அதுவே பூக்கள்லேருந்து பறித்து சாப்பிட்றது தான் அது இல்லை.
ஆமாங்க.
அதான் இல்லை, நிறைய பேத்துக்கு பெட்டியில் வைக்கிற தேன் தேன்னாலே அது நல்லது இல்லை, அது சர்க்கரை பாகு வைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து தேன் இங்கே இருக்கிறதுக்காக வேண்டி அப்படி வைக்கிறாங்களே தவிர அதுக்கப்புறம் அது அப்படியே பர்மனெண்ட்டாக இருந்துக்குச்சுன்னா பூக்கள் வச்சுட்டோமாக்கா அது பூக்களோடய இருந்துக்கும்.
ம்.
இந்த புகைப்பட்டாலே மயங்கிருமா?
ஆ ஆமாங்க. புகை போடுறதுனால கடிக்காமல் சாதுவாயிருன்னு வச்சுக்கோங்க.
ஆ. ஓஹோ.
நமக்கே புகை போடும்போது கண் எரிச்சல் ஆயிருது இல்லைங்களா?
ம்.
அந்த மாதிரி அதுக்கு வந்து மயங்கின மாதிரி கடிக்காதுன்னு வச்சுக்கோங்க.
ஒரு நாலு இடத்துல வச்சாலும் நல்லா தேன் வர இடமா பார்த்து மட்டும் வச்சு விட்ரு. என்ன தம்பி?
ஆ சரிங்க.
இப்போ எல்லா பூ எல்லா மரத்துலையுமே பூ எடுத்துருக்குது.
ம்.
இதுக்கு மேலே பூ தேன் வரும்.
ஆ கண்டிப்பாக தேன் வருங்க. டிசம்பர் மாதத்துலேருந்து பூ பூக்கிற டைம் இல்லைங்களா?
அதான் பூக்கள் எல்லாமே எடுத்திருக்கு.
ஆ. ஒரு நிமிஷம் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆச்சு இல்லைங்களா?
ம்.
அதனால கொஞ்சம் ஆக்ரோஷமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. சப்போஸ் ஒன்று ரெண்டு பூச்சி கடிச்சிருச்சுனாலும் நம்ம அந்த இடத்த விட்டு நகர்ந்துடணும்.
ஓஹோ. ஆ.
இல்லைன்னா அந்த வாசம் வெளியே வராத மாதிரி.
ஓ, ஃபுல்லாக வந்திருக்கு.
ம்.
இது நம்ம ரொம்ப நாளாக எடுக்காதனால இவ்வளோ வந்திருக்கு.
ஆ ஆமாம். ஃபுல்லாகவே எல்லாம் அடை ஃபுல்லாக கட்டி மெழுகு போட்டு சீல் பண்ணி வச்சுருக்காங்க.
ஆ. ஓ, மெழுகு போட்டு சீல் பண்ணிருச்சு, மூடி வச்சிருச்சு.
ஆமாம். ம்.
சூப்பர்.
அதாவது இந்த மாதிரி இப்போ சீல் போட்டு மூடிடுச்சுன்னா ஃபுல்லாகிடுச்சுன்னு அர்த்தங்க.
ஃபுல்லாயிருச்சுன்னு அர்த்தம்.
ம். கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுனாலும் இது ஓப்பனில் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
பரவாயில்ல. ஓ, கொஞ்சம் ஓப்பனாக இருந்தால், கம்மியாக இருந்தால் ஓப்பனாக இருக்கும்.
ஓப்பனாக இருந்தால் கம்மியாக இருக்குன்னு அர்த்தம்.
ஆ,
ஆ ஃபுல்லாகிறது அப்படிங்கிற பட்சத்தில் இது நல்லா கேப்பாக இருக்கும்.
சீல் போட்டுரும்.
நல்லா ஃபுல்லாக சீல் பண்ணிருச்சு. பல்ஜாவும் அடையும் பார்த்தீங்கன்னா இதுவே அரை கிலோ ரேஞ்சுக்கு மேலே இருக்குங்க. அரை கிலோ வெயிட்டுக்கு மேலே.
ஓஹோ, சரி சரி. அதே போல் இன்னொரு இதுவும் இருக்குது.
ஆ.
ஆ சரி. இப்படி ஒரு நாலு மரம் வச்சுருந்தீங்கன்னா கூட இது மாதிரி வந்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம வீட்டுக்கு நம்ம தேவைக்காக நம்ம தேன் எடுத்துக்கலாம். நான் போன ட்ரிப் எடுத்த தேனே வச்சுருக்கிறேன் இப்போ இது வரைக்கும். அப்பப்போ ஜூஸுக்கு மட்டும்தான் பையனுக்கு போட்டு தருவேன்.
ம்.
இப்போ எடுக்கிறது இப்போ இது யூஸ் ஆயிரும். நான் தேனே வாங்குறதே இல்லை. இந்த இங்கே எங்கள் காட்டிலேருந்து எடுக்கிற தேனே தான். கேக் வெட்டுறோம் நாங்கள், ஹனி கேக்.
எதுக்காகனா நம்ம இப்போ கொஞ்சமாக விட்டுட்டு கட் பண்ணோம்னா அதை அப்படியே கம்மி பண்ணி கட்டிடுங்க.
ஆ, கன்டினியூ பண்ணிக்கோ.
இது கையில் ஹர்ட் ஆயிடுச்சுன்னா வட வடன்னு இருக்கும் மேடம். வேலை செய்கிறது ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆகாது.
நம்ம சக்கரைலாம் சாப்பிட்டோமாக்கா நமக்கு வந்து தொண்டை வலிக்கும். ஆனால் நம்ம இந்த தேனை நீங்கள் எவ்வளோ சாப்பிட்டீங்கனாலும் தொண்டை வலிலாம் எதுவுமே இருக்காது.
ஆமாம் ஆமாம்.
அதே ஒரு திருட்டு கை வந்து எடுக்குது. ம், ஒன்றுமே பண்ணாது, நமக்கு தொண்டையெல்லாம் வலியே இருக்காது.
இது அப்படியே பூச்சி ஓட்டம் ஒன்றும் ஆகாது, பயப்படாதீங்க.
ம், சூப்பர். பூச்சியோட இருக்குது பாருங்களேன், உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். சூப்பர்.
நல்லா அடையும் நல்லா பெருசாக இருக்குது,
அடைய நல்லா பாருங்க, அப்படியே சீல் பண்ணி வச்சிருச்சு, அப்படியே ஃபுல்லாக இருக்கிறதுக்கு.
பல்ஜாக இருக்கு.
எங்கள் வீட்டுக்காரர் ஒரு போடு போட்டுருச்சு, போடி போயிட்டாரு. சூப்பர்.
நான் தேனியே இவ்வளோ க்ளோஸ்அப்பில் இன்றைக்கி தான் பார்க்குறேன்.
தேனினாலே பக்கத்துலேயே வரமாட்டேன். உண்மையாலுமே எனக்கே ரொம்ப பயமாக தான் இருந்துச்சு. ஆனால் அந்த தம்பி கையில் பிடிக்கிறது பார்த்துட்டு எனக்கும் ஆசையாக போயிடுச்சு. சரி நாமளும் தான் தூக்கி பார்க்கலாமே, நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு. ஒன்றுமே பண்ணல, அப்படியே கேஷுவலாக தான் இருக்குது. ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படியே எடுத்து வச்சு நம்ம சாப்பிட்றது அப்படிங்கிறது. ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படியே. எங்கள் வீட்டுக்காரர் என்னமோ தெரியல, தேனிக்கிட்ட வந்தாலே அவரை மட்டும் கடிச்சு வச்சிருது, ஏன்னு தெரியல. அவருடைய ஸ்மெல்லு தேனிக்கு பிடிக்கல போல இருக்குது. இருக்கிறதுனால தூக்க முடியல. நல்லா அது ஒரு கிலோ அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ வெயிட்டா இருக்குது தேனி உள்ள இருக்கிறது. சூப்பர். நீங்களுமே இது மாதிரி உங்க தோட்டங்கள்ல வைங்க. நம்ம தோட்டத்துல வச்சு நாம தேனி எடுத்து நம்ம சாப்பிட்றதுங்கிறது ரொம்ப சந்தோஷம். அதெல்லாம் ரொம்ப ஆரோக்கியமானதும் இல்லைங்களா, நம்ம கிட்டே இருந்து நம்ம எடுத்துக்கிறது. அதனால கட்டாயமா கொஞ்சம் செடிங்க வச்சிருந்தீங்கன்னா கூட இந்த மாதிரி மீன் தேனி பெட்டி வச்சுக்கோங்க. ஓகே,
அதுதான் உங்களுக்கு.
நம்ம காட்டுல இருந்து தோட்டத்துல இருந்து
ஐயோ,
நம்ம தோட்டத்துல இருந்து பறிச்சுட்டு வந்த தேன். இத்தனை நாள் வந்து காய்கறி பறிச்சுட்டு வந்தோம், இன்னைக்கு வந்து தேன் பறிச்சுட்டு வந்துக்கிறோம்.
அது பார்க்கவே வந்து நல்லா ஆரஞ்சு பழத்துல இருக்கிற அந்த இது மாதிரி இருக்கு, சைடு.
துளைகள் மாதிரி இருக்குது தானே?
ஆமா,
சூப்பர். இப்போ இந்த தேனை எப்படி எடுக்கிறாங்கிறத பார்த்துடலாம் நம்ம.
உள்ளார குழவி கடிச்சிச்சுன்னா வாய்க்குள்ளார.
அவரையும் பண்ணி தின்றது தான்.
போதும், விட்டுருங்க, வச்சிருங்க.
போமா இது சாப்பிடுங்க.
வேண்டாம் வேண்டாம், தொண்டை வலி வந்துடும்.
ஏன் இது சாப்பிட கண்ட்ரோல் வராது.
பரவாயில்ல, வேண்டாம்.
ஒடிங்க.
தேன் அப்படியே புழிஞ்சு எடுத்துடலான்னு. ஒன்றும் இல்லை, நம்ம நல்லா ஷால் இருக்கு இல்லைங்களா, அந்த நெட்டடு ஷாலு, அந்த ஷாலை வச்சு அதில் போட்டு அந்த மேலே இருக்கிற அந்த அதுக்கு பேர் என்ன தம்பி சொல்லுவாங்க, மெழுகு, அந்த மெழுகு அப்படியே போட்டோம்.
மெழுகு.
இப்போ வந்து நம்ம வீட்டில் இருந்த அத்திப்பழம், அதுக்கப்புறம் சப்போட்டா பழம் ரெண்டையும் கட் பண்ணி போட்டாச்சு. இதில் இருக்கிற தேனையும் எடுத்து பிழிஞ்சு விட்றா. சூப்பர் இல்லை வினிஷா?
சூப்பர்.
ஆ, அவ்வளோதாங்க. தேன் வந்து ஃபுல்லாக எடுத்தாச்சு. எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு லிட்ரு, அதிகப்படியாக ஒரு ரெண்டு லிட்ரு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அந்த தம்பி வந்து இல்லைங்கக்கா இது லிட்ரு கணக்கு போட போடக்கூடாது, வெயிட் கணக்கு தான் போட்டு பார்க்கணும் இது அப்படின்னு சொன்னா. அப்படி சரி ஓகே, எவ்வளோ இருந்தாலும் சரி நம்ம வீட்டுக்கு தானே, இது வந்து எங்களுக்கு சரியாக இருக்கும். இது நாங்கள் வருஷத்துக்கு நான் பயன்படுத்துறதுக்கு சரியாக இருக்கும். இது எடுத்து வச்சுக்கலான்னு. இது இப்படி சில்வர் பாத்திரத்தெல்லாம் வைக்கக்கூடாதுங்க. இது வந்து கண்ணாடி பாட்டில் வாங்கிட்டு வந்து அந்த கண்ணாடி பாட்டிலில் தான் ஊற்றி வைக்கணும். அப்போ தான் அது நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இன்னொன்று சொன்னாங்க, இது வந்து கொஞ்ச நேரம் வந்து வெயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பாட்டிலில் ஊற்றி வைங்கக்கா அப்படின்னு. அப்படி ஏன்னா அந்த தேன் எடுக்கும் போது அதில் அந்த தேனி தேனியோடைய ஏதாவது தண்ணி கிண்ணி பட்டிருந்தா கூட ஏதாவது டிஸ்டர்ப் ஆகும். அதனால் நீங்கள் கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சுட்டு நீங்கள் வ வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னா. அப்படி அதை தான் நானும் பண்ண போகிறேன். நான் பாட்டில் வாங்கிட்டு வரலைங்க, கண்ணாடி பாட்டில் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சிட போகிறேன். ஓகேங்களா? இன்றைக்கி வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நாங்கள் எங்கள் காட்டில் இருந்த தேனியை வந்து எப்படி எடுக்கிறோம், எப்படி அதை வந்து வடித்து கட்டி எல்லாம் ரெடி பண்ணி வீட்டுக்கு கொண்டு வந்தோம் அப்படிங்கிறத ஒரு வீடியோவை எடுத்திருந்தேன். இன்றைக்கி வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம காக்கை கூடத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.